அண்ணன் உள்ளிட்ட கூடியிருக்கிற அத்தனை தாய் தமிழ் உறவுகளுக்கும் நாம் தமிழர் தம்பிமார்களுக்கும் தங்கைகளுக்கும் வணக்கம். நடைபெற இருக்கின்ற இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஜனநாயக படுகொலைகளை எல்லாம் உணர்ந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் இருந்து பின்வாங்கிவிட்டது. அப்போ அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கென்று ஒரு வாக்கு வங்கி இருக்கின்றது. அந்த வாக்கை எப்படியாவது கொள்ளைப்புற வழியாகவாவது பெற்றுவிட வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வேலைகளை செய்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் நேரடியாக நாம் தமிழ் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைப்பதற்கு வெக்கப்பட்டு கொண்டு அந்த நோட்டு கட்சிகள் இருக்கும்ல, சீட்டு கட்சி சிலது இருக்கும், நோட்டு கட்சி சிலது இருக்கும். அந்த நோட்டு கட்சியில் ஒரு கட்சியாகிய சிபிஐ சிபிஐயோட தலைவர் தோழர் முத்தரசன் அவர்களை விட்டு அந்த வாக்கை கேட்குது. முத்தரசன் வந்து நியாயப்படுத்துறாரு, நீ இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் சற்று யோசித்து பார்க்க வேண்டும், உங்க கட்சியை உடைத்தது பிளந்தது பாரதிய ஜனதா கட்சி தான், ஓபிஎஸ் என்ற ஒருவரை உருவாக்கியது பாரதிய ஜனதா கட்சி தான், ஆகவே பாரதிய ஜனதா கட்சி கூட சேர்ந்து இருக்கின்ற இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்றாரு. சரி, இதெல்லாம் சரிதான், நியாயம் ஏத்துக்கலாம். பாரதிய பாரதிய ஜனதா கட்சி கூட சேர்ந்ததுனால நான் அந்த அந்த கட்சிக்கு மாம்பழத்துக்கு ஓட்டு போட வேணாம்னு சொன்ன கோரிக்கை சரிதான். ஆனால் இன்று பாஜக அதிமுகவை உடைத்து விட்டது என்று சொல்லுகின்ற தோழர் அவர்கள் கொஞ்சம் சற்று பின்னோக்கி பார்க்கணும். இது திராவிட முன்னேற்ற கழகம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு என்னென்ன கொடுமைகள் செய்தது என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்கள் இங்கே யாராவது இருந்தீங்கன்னா, ரத்தத்தின் ரத்தங்கள் யாராவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு ஆந்திராவில் நடந்த தேர்தலிலே ஜெகன்மோகன் ரெட்டி முதலமைச்சராக இருக்கும் பொழுது அங்கே சந்திரபாபு நாயுடு அவமானப்படுத்தப்பட்டார். அப்போ சந்திரபாபு நாயுடு ஒரு சூளுரைத்தார், என்னை அவமானப்படுத்தி விட்டீர்கள், நான் திரும்ப இந்த சட்டமன்றத்துக்குள் வந்தால் முதலமைச்சராகத்தான் வருவேன் என்று சூளுரைத்து விட்டு போனார். அழுது கொண்டே போனார். அதுவேதான் சற்று பின்னோக்கி பார்த்தோமையானால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எம்ஜிஆர் அவர்கள் இந்த தமிழக சட்டமன்றத்துக்கு போகிறார். அப்பொழுது அவர் அதிமுக என்ற கட்சியை தொடங்கிவிட்டார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி நடக்கின்றது, கருணாநிதி முதலமைச்சர். அந்த சட்டமன்றத்துக்குள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய தொப்பி தட்டிவிடப்பட்டது.
அவருடைய வேட்டி பிடித்து இழுக்கப்பட்டது. அவர் அந்த சட்டமன்றத்திலே வைத்து எம்ஜிஆர் அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டார். இதை செய்தது அன்றைக்கு சட்டமன்ற கதாநாயகர்களாக இருந்த இன்றைக்கும் உயிரோடு இருக்கின்ற ஐயா துரைமுருகன், கா சுப்பு, ரகுமான் கான். இந்த கா சுப்பு, ரகுமான் கான், அந்த துரைமுருகன் தான் அன்னைக்கு சட்டமன்ற கதாநாயகர்கள் என்று சொல்லப்படுவார்கள். அந்த எம்ஜிஆர் தொட்டி எம்ஜிஆர் தொப்பியை தட்டி விட்டது துரைமுருகன், வேட்டியை பிடித்து இழுத்தது கா சுப்பு. அப்ப எம்ஜிஆருக்கு அன்றைக்கு நடந்த அந்த அவமானத்தில் எம்ஜிஆர் என்று சூளுரைத்து விட்டு போனார். இந்த சட்டமன்றத்தில் ஜனநாயகம் செத்து விட்டது, நான் அடுத்த முறை இந்த சட்டமன்றத்திற்கு ஒரு கால் வைத்தால் முதலமைச்சராகத்தான் வருவேன் என்று சூளுரைத்து விட்டு போனார். அதே போல முதலமைச்சராக இருந்தார். பத்து ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். பத்து ஆண்டுகள் அவர் முதலமைச்சராக இருக்கின்ற வரையிலே கருணாநிதியால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவரை எதுவும் செய்ய முடியல. கடைசி கடைசியா மக்கள்கிட்ட எம்ஜிஆருக்கு உடல் நலம் சரியில்லாத போது அந்த அவர் வந்து புருக்லின் மருத்துவமனையில் இருந்த போது கருணாநிதி கெஞ்சினார், மக்களிடம் கெஞ்சினார். பதிமூன்று ஆண்டுகள் எனக்கு கொடுத்த தண்டனை போதாதா? பதிமூணு ஆண்டுகள் எனக்கு கொடுத்த தண்டனை போதாதா? அப்பதான் அவர் சொன்னது, நான் செருப்பா இருப்பேன், தொடப்பு கட்டையா இருப்பேன், கட்டமரமா இருப்பேன், இது எல்லாம் அப்பதான் சொன்னதுதான் அது. அதுபோல எம்ஜிஆர் அவமானப்படுத்தியது மட்டுமல்ல, அம்மையார் ஜெயலலிதாவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அந்த ரத்தத்தின் ரத்தங்கள் இன்றைக்கு தன்னுடைய இதய தெய்வமாக போற்றி போற்றுகின்ற அந்த அம்மையார் ஜெயலலிதாவை அதே போலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எண்பது எண்பதுகளில் எண்பதுகளில் அந்த அம்மாவுடைய சேலையை பிடிச்சது. இந்த துரைமுருகனுக்கு சேலையை பிடிச்சி இழுக்கிறது, வேட்டியை பிடிச்சி அவுக்கிறது ரொம்ப பிடிக்கும். அந்த அம்மாவை வந்து சேலையை பிடிச்சி இழுத்து முடியை பிடிச்சி அடித்து வெளியில தள்ளி விட்டவர்கள் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் தான். இதையெல்லாம் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ரத்தத்தின் ரத்தங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆகவே உங்களுடைய பொது எதிரி உங்கள் அம்மாவால், உங்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் தமிழ்நாட்டின் தீய சக்தி என்று சொல்லப்பட்டவர் கருணாநிதி. அந்த தீய சக்தியினுடைய கட்சியாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் கூட, உண்மை தொண்டன் கூட வாக்கு செலுத்த மாட்டான். அவன் அந்த எம்ஜிஆர் அவர்கள் கோடி கோடியாக அள்ளி கொடுத்தார் ஈழத்தை, ஈழ விடுதலைக்காக. ஈழ விடுதலை துயர் துடைக்க எத்தனை எவ்வளவு பணம் வேண்டும் என்று தம்பி அந்த தலைவர் அவர்கள், தேசிய தலைவர் அவர்கள் எம்ஜிஆருக்கு நன்றி சொல்ல போகிறார். ஏற்கனவே எம்ஜிஆர் கிட்டு போய் காசு வாங்கி வந்துட்டாரு. அந்த காசு வாங்கினதுக்கு நன்றி சொல்றதுக்கு எம்ஜிஆர் இது இது தலைவர் போறார் எம்ஜிஆர் பார்க்க. அப்படி தலைவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு அவருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம, இந்த சண்டை அங்க பிடிக்க நீங்க வெல்லணும்னா எவ்வளவு தம்பி காசு தேவைப்படும் அப்படின்னு கேட்கிறாரு. இவருக்கு இந்த கேள்வியை தலைவர் எதிர்பார்க்கவில்லை, என்ன சொல்வது என்று தெரியவில்லை. உடனே ஒரு நூறு கோடி இருந்தா நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்னு எம்ஜிஆர் தலைவர் சொல்றாரு. நூறு கோடியா?
நான் தரேன், நீ சண்டை பிடி அப்படின்றார். அப்படி அள்ளி கொடுத்த புரட்சி தலைவருடைய தொண்டர்கள் யாரும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்கு செலுத்த மாட்டார்கள். அத்தனை வாக்கும் அந்த தேசிய தலைவருடைய பிள்ளையாக இருக்கின்ற, தேசிய தலைவருடைய தம்பியாக இருக்கின்ற, தலைவர் தந்த தமிழ் கொடையாக இருக்கின்ற அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு தான் வாக்கு செலுத்துவார்கள். இது ஒவ்வொரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களும் இந்த சம்பவங்களை அவர்களுக்கு நினைவூட்டுங்கள், அதிமுக தொண்டர்களுக்கு நினைவூட்டுங்கள். வருகின்ற பத்தாம் தேதி இந்த ஒலிவாங்கி சின்னத்திலே உங்கள் வாக்குகளை செலுத்தி படித்த மருத்துவர் தங்கை அபிநயா அவர்களை அபிநயா அவர்களை சட்டமன்றத்திற்கு அனுப்பினீர்கள் என்றால் அவர் வேட்டியை பிடித்து அழுக்க மாட்டார். துரைமுருகன் வேட்டியை அவுத்து போட்டு ஓடிவிடுவார். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீஷ்.